ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையை வெறுத்து விட்டது, என்ன செய்வது? இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த உணர்வை நம்ம கடந்து தாங்க வந்திருப்போம். ஏனென்றால் எனக்கும் இது போன்ற அனுபவம் வந்திருக்கு. நீண்ட நாட்கள் எனக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் இது ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. ஏன்னா நம்ம நினைக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி ரெண்டுக்குமே நம்ம தான் காரணம். அதாவது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு காரணங்களுக்குமே நம்ம தான் காரணமாக அமைவோம். சரியா? ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ எதை நம்புகிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். எல்லாம் எளிதில் கிடைக்காது பார்த்துக்கிடுங்க. சில விஷயங்கள் எளிதில் கிடைக்கும், சில விஷயங்கள் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது பின்னாடி தான் கிடைக்கும், சில விஷயங்கள் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருப்போம். எல்லாம் சேர்ந்தது தாங்க வாழ்க்கை. என்ன நடந்தாலும் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. ஒரு நாள் உங்களுக்கான கதவு நிச்சயம் திறக்கும். அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, நான் சொல்றதை ட்ரை பண்ணுங்க. சரியா? நீங்க எப்போதும் போல இருங்க. ஒரே ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான செயல்களை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. உங்களுக்கு இப்படி டிராவல் பண்ண பிடிக்குமா? அந்த மாதிரி டிராவல் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு நடனம் ஆட பிடிக்குமா? அந்த மாதிரி நடனம் ஆடுங்க. இல்லை பாட்டு பாட பிடிக்குமா? அதாவது அந்த ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து பாருங்க. சூப்பராக இருக்கும் அன்றைய நாள். அட்லீஸ்ட் ஆசைப்பட்ட சில விஷயங்களையாவது அன்றைய நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்க. அப்போதான் உங்களுக்கு புரியும் வாழ்க்கை வந்து எவ்வளவு அழகானதுன்ட்டு. வாழ்க்கை வெறுப்பானது இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா அந்த வாழ்க்கை நம்மளுக்கு வந்து சொர்க்கமாக தெரியும். நம்ம வாழுற விதந்தாங்க வெறுப்பானது. நம்ம அதை பிடிச்ச மாதிரி வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இருப்பது போதும், வருவது வரட்டும், போவது போகட்டும், அது மிஞ்சட்டும் என்று சலனங்களுக்கு ஆட்படாமல் இருப்பதே பற்றற்ற வாழ்க்கை. நம்ம பற்றில்லாமல் பற்றை துறக்க சந்நியாசம் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லைங்க. நம்ம மேலே சொன்ன இந்த 4 விதிகளை மட்டும் கடைபிடிச்சாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஆனந்தமாக இருக்கும். இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி ரெண்டுக்குமே நம்ம தான் காரணம். அப்படி டைம்ல நம்ம கண்டிப்பாக சிரிச்சே ஆகணும். அப்படி சிரிச்சாதான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து வெறுப்பாக இருக்காது. அதோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம புரிஞ்சு நடந்துக்கிடும் போது அந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு சொர்க்கமாக தெரியும். அதாவது இப்போ நம்ம இந்த பேசுனதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, வாழ்க்கை வந்து எல்லாத்துக்குமே ஒரு சமயத்தில் ரொம்பவே வெறுப்பாக இருக்கும். நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் இப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு வெறுப்பாக இருக்கும். அப்படி இருக்க சமயத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பொறுமையை தான் இருக்கணும். பொறுமையாக இருந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எதை நம்புதமோ அந்த ரெண்டும் தான் நம்மளுக்கு நடக்கும். அப்போ நம்ம பாசிட்டிவாகவே நினச்சோம்னா அந்த வாழ்க்கையில் நம்ம பாசிட்டிவாகவே இருக்கலாம். நீங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தீங்கன்னா இந்த வாழ்க்கை வந்து வெறுப்பாகவே தோணாது, அழகாக இருக்கும். பார்த்துக்கிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.